கேழ்வரகு மிகச்சிறப்பான உணவு. பல பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது, சார் நான் டயபெட்டிக் ராகி கஞ்சி சாப்பிட்றேன், ராகி தோசை சாப்பிட்றேன். டயபெட்டிக் ராகி சாப்பிடக்கூடாது. ராகி ஹை கிளைசிமிக், அது மிகச்சிறப்பான தானியம், சந்தேகமே இல்லை. ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளணும். நம்மக்கிட்ட இருக்கிற பிற முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, எல்லோருக்கும் பொதுவான உணவு. சார் ஒரு ரெசிபி சொல்லுங்கள் சார், டயபெட்டிக் மட்டும் இப்படிலாம் சாப்பிட்டா டயபெட்டிக் ஜம்முன்னு இருக்கணும் அப்படி ஒன்று சொல்லுங்கன்னா அப்படி ஒன்று கிடையாது. உண்மை அதுதான். அவரவருக்கு ஏற்றாற் போல அவரவருடைய தொழில், அவரோட வேலை, அவர்களுடைய மரபு, அவர்களுடைய சர்க்கரை அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவை தேர்ந்தெடுக்கணும். அப்படி உணவு எடுக்கும்போது கம்பு நல்லது. சர்க்கரை நோயாளியாக கம்பஞ்சோறு நல்லா எடுக்கணும், வரகரிசி நல்லா எடுக்கணும். இவற்றை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். காலகாலமாக நம்ம சாப்பிட்ட அரிசி வரகரிசி. ஔவையிட்ட சொல்ல கேட்குறாங்க, இவ்வளோ பெரிய தமிழ் மூதாட்டி உனக்கு ஏதாவது பெரிய விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஔவை சொல்கிறாங்க, வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் முற முறவென புளித்த தயிரும் தா. மூணே விஷயம். வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் முற முற முடித்த தயிரும் தான்னு கேட்டால், அந்த காலத்தில் ஔவையின் தனிப்பாடலில் வருது அது. அது கேட்டிங்கன்னா எப்படி இருந்திருக்கணும்? ஒன்று, அவ ஒரு சாமானிய மனிதர்களினுடைய பிரதிநிதி, அப்போ அது ஒரு சாமானியனுடைய உணவாக இருந்திருக்கணும் ஒன்று. இல்லைன்னா ஒரு மன்னன் கேட்குறான் ஒரு ஃபீஸ்ட் ஃபுட் அப்படின்னா அது ஒரு சிறப்பு உணவாக இருந்திருக்கணும் ரெண்டு. இல்லை என்றால் அந்த கவிஞனுடைய ஒரு உசத்தியான கற்பனையாக இருந்திருக்கணும். எப்படி எடுத்தாலும் அந்த நமக்கான உணவு தானே. அப்போ வரகரிசி, வழுதனங்காய், பொற மொறவென புளித்த தயிர். அந்த புளித்த மோர் இருக்கு இல்லையா, புளித்த மோர், புளித்த அன்னக்காடி, புளித்த பழஞ்சோறு மிக மிக அவசியமான உணவு நண்பர்களே. வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு இப்பவுமே. வெயில் கொளுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் காலை பானமாக, காலை உணவாக நம்ம அத்தனை பேரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு அந்த நீராகாரம் தான். கொஞ்சம் புளிச்சிருக்கிற நீராகாரம். பல ஆய்வுகள் வந்து கொண்டே இருக்கு. ஒரு காலத்தில் இதை நாங்கள்லாம் சொல்லும்போது பேசும்போது இழக்காரமாக ஏளனமாக பார்த்தவர்கள் உண்டு. என்னையா பழஞ்சோறு மீதி இருக்குது தண்ணி ஊற்றி குடிக்கிறான், இதை போய் ஒரு பெரிய வியாக்கியானம் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், மீதி உள்ளது தான். அந்த மீந்ததை வீணாக்காத தமிழ் சமூகம் நம்ம. உணவை தூர எரிஞ்சு பழக்கம் கிடையாது. ஒன்று நம்ம பகிர்ந்து சாப்பிடுவோம், இல்லைன்னா அடுத்த நாள் சாப்பிடுவோம். இட்லியவே இட்லி உப்புமாவை தான் நம்ம சாப்பிட்டோம் அடுத்த நாள் காலையில். அப்போ அந்த நீராகாரங்கிறது பல ஆய்வுகள் உறுதிப்படுத்துது. கொஞ்சம் அந்த கார்போஹைட்ரேட் ஒரு நாள் சற்று நொதித்து புளித்து இருந்ததுன்னா அதில் சேரக்கூடிய ஏராளமான கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள், அதில் உள்ள நல்லது செய்கிற பாக்டீரியாக்கள், ப்ரோபயாட்டிக் அப்படிம்பாங்க. அந்த ப்ரோபயாட்டிக் ஃபுட்டை பற்றி இன்னைக்கு போய் படிச்சு பாருங்க. நேற்றைக்கு முந்தைய தினம் ஒரு ஆய்வு கட்டுரை வந்திருக்கு கட் பயோட்டா பற்றி. கட் பயோட்டானா குடல்ல இருக்கக்கூடிய நமக்கு நல்லது செய்யக்கூடிய இதுவரை நாம் அறியாத ஏராளமான நுண்ணுயிர்கள் வயிற்றுக்குள்ள இருக்கு. அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம் வாய்க்காக நம் ருசிக்காக மட்டும் இல்லாமல் அந்த நுண்ணுயிரிக்கு இருக்கணும். அந்த கட் பயோட்டா நல்லா இருந்தால் மட்டும்தான் நாம் எதிர்ப்பாற்றல் நலமாக இருக்கும், ஜீரணம் நலமாக இருக்கும். இன்றைய ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கட் பயோட்டா சரியாக இருந்தால்தான் நம் சிந்தனையே சரியாக இருக்குங்கிறான். அப்போ அதை சரி செய்யக்கூடிய உணவு இந்த நீராகாரம்.